ஜூலின்னு சொன்னதும் நமக்கு ஃபர்ஸ்ட் ஞாபகம் வர்றது பிக் பாஸ் தான். பிக் பாஸ் வீட்டுக்குள்ள ஜூலி இருக்கும்போது பல விஷயங்களை தப்பாவே செஞ்சாங்க. ஜல்லிக்கட்டு இஷ்யூ அப்ப நல்ல பேரை வாங்கி வச்சிருந்த ஜூலி பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போன ஒரே வாரத்துல தன்னோட பேரை கெடுத்துக்கிட்டாங்க. ஜூலிய சதிகாரி, பொய்க்காரின்னு பலர் வறுத்தெடுத்ததை பார்த்திருப்பீங்க. பிக் பாஸ் முடிஞ்சதுக்கு பிறகும் ஜூலிய பலர் திட்டிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா பிக் பாஸ்ல இருக்கும்போது ஜூலி அவ்வளோ மோசமா நடந்துக்கிட்டாங்க. இவ்வளோ நெகட்டிவான ஃபேம் ஜூலிக்கு கிடைச்சாலும் அது ஜூலிக்கு சாதகமாக தான் இருக்கு. ரீசெண்டாக ஜூலி ஒரு பத்திரிகைக்கு பேட்டி கொடுத்தாங்க. அதுல கமல் சார் ஜூலி கிட்ட தப்பா நடந்துக்கிட்டதா அவங்க சொல்லியிருக்காங்க. ஏன் ஜூலி அப்படி சொன்னாங்கன்னா, கமல் சார் ஜூலி கிட்ட ஒருதலை பட்சமா நடந்துக்கிட்டதாவும் அவர் ஓவியாவுக்கு அதிகமா சப்போர்ட் பண்ணதாகவும் சொல்றாங்க ஜூலி. ஜூலி இது வரைக்கும் அவங்க பண்ண தப்ப ஒத்துக்கிட்டதே இல்லை. எப்படியாவது அதை சமாளிச்சு தான் மேல தப்பு இல்லைன்னு ப்ரூவ் பண்றதுல தான் குறியா இருப்பாங்க. அந்த மாதிரி தான் இப்போ ஜூலி கொடுத்திருக்க பேட்டியும் இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.